நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். அற்புதமான ஒரு ராசி, தைரியத்தினுடைய ஒரு உருவம் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, என்னைக்குமே எப்பொழுதுமே இறைவனை மட்டும் நீங்க மறந்துவிடவே கூடாது. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வமான செவ்வாய்க்கு காரகனாகிய அதிபதியான கிரகம் வந்து முருகப்பெருமான் தான். ஸோ எப்பொழுதுமே விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனின் மேல மிகப்பெரிய ஒரு பற்று, நம்பிக்கை, முறையான கடவுள் வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வர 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 எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அது சீக்கிரமாக சூரிய ஒளிப்பட்ட பனி போல மறைஞ்சிரும். ஸோ அதனால இறைவனை மட்டும் நீங்க எப்பயும் மறக்கக்கூடாது. குறிப்பாக முருகப்பெருமானை மட்டும் நீங்கள் மறந்துவிடவே கூடாது. அதை மட்டும் நீங்கள் குறிப்பாக அந்த இறை வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வர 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 உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் என்றைய நாளும் சரி, காலையில் உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய ஃபோட்டோவை வச்சு அதை ப அதை காலையில் நீங்கள் எந்திரிச்சோடனே அவரை பார்த்து கும்பிட்டு அந்த நாளை தொடங்குங்க. எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலுமே பனி போல் மறைஞ்சிரும். இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறனால குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாள், முடிவெடுக்க முடியாத ஒரு நாள். ஏதோ ஒரு வகையில் நம்முடைய மனசு வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தெரியாது. வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈஸியான வேலையாக இருந்தால் கூட அதில் கவனம் செலுத்த முடியாது. ரொம்ப நேரம் அதை அது அதுலேயே நீங்கள் உட்காந்துட்டே இருப்பீங்க. அதுலேயே வந்து நேர விரயமாகும். அதனால் வந்து எப்பொழுதுமே குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு துன்பமான விஷயங்களுமே நீங்கள் வேலை நேரத்தில் கொண்டு வரக்கூடாது. சூரிய மன சங்கடங்கள், சங் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்ற நாள் இருந்தாலும் கூட அந்த ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால தாங்கக்கூடிய வலிமை வந்து உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமாக இருப்பது இன்றைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான நாள். மனைவியின் மூலமான நல்ல வருமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மனைவிக்கு இதுவரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் உடலில் தொந்தரவுகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அது இன்னைக்கு சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எந்த மருத்துவமனைக்கு செல் சென்றால் அந்த நோய் கட்டுப்படுமோ அந்த மருத்துவரை வந்து உங்களுக்கு அடையாளம் காட்டப்படும். அதே போல் பல நாட்களாக குலதெய்வத்திற்கு போய் குலதெய்வ அருள் பெறுவதற்காக பரிகாரம் செய்யணும், வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட இன்றைய நாளை வந்து நீங்கள் அதுக்கான ஒரு முயற்சிகள் செய்யலாம். குடும்பத்தில் அந்த கோயிலில் உங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அந்த கோயிலுக்கு இப்போதைக்கு சாமிக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறிய பண உதவி நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா நேரடியாகவே அந்த ஊருக்கே சென்று குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வரலாம். இன்றைக்கி வணங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதமான சக்தி கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். சரிங்களா? விருச்சிக ராசிக்காரர்களுடைய பேச்சு தேளின் கொடுக்கை போல இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஜோதிடத்தின் அடிப்படையில் அது உண்மைதான். நம்ம வந்து இயல்பாக தான் பேசுவோம், ஆனால் அது மற்றவங்களுடைய மனசை வந்து காயப்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிரும். ஸோ அதனால் பொறுமையாக மட்டும் நீங்கள் கடைப்பிடிங்க. யாரையும் எதையுமே சொல்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை யோசிங்க. ஏன்னா நீங்கள் நல்ல மனசுக்காரங்க தான், ஆனால் கடினமாக வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ஒரு கடினமான ஆளாக தெரியும். அதனால் நல்லவங்க எல்லாருமே வந்து இனிமையாக பேசணும்னு அவசியம் கிடையாது. நல்ல மனசுக்காரங்க எல்லாருமே இனிக்க இனிக்க பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏமாத்துறவங்க தான் இனிக்க இனிக்க பேசி ஏமாற்றுவாங்க, உறவாடி கெடுப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்கு அந்த பழக்கம் கிடையவே கிடையாது.
சரினா சரி, தப்புனா தப்பு, உண்மைக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. ஆனால் உங்கள் மனசை வந்து மற்றவங்க சீக்கிரம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் உண்மையிலையும் பொய் கலந்து பேசுங்க, கவிதை மாதிரி பேசுங்க. மனைவி கிட்ட கூட நாலு வார்த்தை நல்ல வார்த்தைகளாக பேசுங்க. உங்கள் மேலே மனைவி மேலே அவ்வளோ அன்பு நீங்கள் வைத்திருக்கீங்க, ஆனால் அதை வெளிப்படுத்த தெரியாமல் சிரமம் வரக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை வித துன்பங்களுக்குமே நம்முடைய பேச்சு ஒரு காரணம் தான். ஸோ எப்பொழுதுமே எங்கே பேசணும், ஏன்னா பேசாமல் இருக்கிறது கூட நல்லது தான். ஸோ எங்கே பேசணும், எப்படி பேசணும், அது எந்த லயத்தில் பேசணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பேச்சில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி விருச்சிக ராசிக்காரர்களே, கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள் தான். கவலைப்பட வேண்டாம். நன்றி.